எங்களுக்கு இப்படி ஒரு நல்ல அனர்த்த வந்து எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் போதும் நாங்கள் இருக்கிறது வந்து இப்போ ஒரு முகாமில் இதை சுற்றி எங்களுக்கு எங்களோட அதிபர் பிரதாசர்னா பிரதாசர் அவர்கள் மூலியமாக ஹோஸ்டேலேருந்து கொண்டு வந்து சாமான் கொடுத்தாங்க அதில் நிறைய விஷயங்களுக்கு எங்களுக்கு அத்தியாவசிய உணவு உங்களுக்கு உணவுகள் உணவுகள் எல்லாமே கொடுத்து உதவி செய்ததற்கு மிக்க நன்றி அதே போல் எங்களோட பிள்ளைகள் நிறைய பவா கிடைக்கிறவங்க சின்ன பிள்ளைகள் வயசான அம்மாக்கள் அவங்க எல்லாத்துக்குமே நிறைய பொருட்கள் கொடுத்து நிறைய உதவி செய்தவர்களுக்கு எங்களுடைய ஊர்மக்கள் அவ்வளோ ஊர் ஊர்மக்களாக எல்லாருக்குமாக நாங்கள் உங்களுடைய நம்பியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல எங்களுக்கு இந்த உதவியை செய்த உங்களுக்கு கடவுளின் இறைவனின் ஆசிர்வாதப்படி உங்கள் நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாருமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று ஊர் மக்களாகிய நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம் இளைஞர் சார்பாக கணவரில் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த கணவர்கள தொழிற்சாலை அன்பளிப்பாக நிறைய பொருட்கள் அடித்திருக்காங்க பொதுமக்கள் சார்பாக அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுங்கள்